மகாவிஷ்ணுவின் சர்ச்சை பேச்சு குறித்து பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர் கண்ணப்பன் விசாரணை மேற்கொண்டு வருகிறார். அண்மை செய்தியாக பார்க்கிறோம். அசோக் நகர், சைதாப்பேட்டை உள்ளிட்ட பள்ளிகளில் கண்ணப்பன் விசாரணை மேற்கொண்டு வருகிறார். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் லிபிகா இணைக்கிறார். லிபிகா, விவரங்கள்.
நந்தா, மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் தொடர்பாக தற்போது இந்த ஆலோசனை கூட்டம் என்பது தொடங்கியிருக்கின்றது. அசோக் நகர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் mahavishnu விவகாரம் குறித்து எம்ஜிஆர் நகரில் இருக்கக்கூடிய பள்ளியில் பள்ளி கல்வித்துறை இயக்குனர் கண்ணப்பன் அவர்கள் தற்போது விசாரணையை துவங்கியிருக்கிறார். இந்த விசாரணையில் மாவட்ட பள்ளி முதன்மை கல்வி அலுவலர், அதே போன்று அசோக் நகருடைய பெண்கள் மேல்நிலைப் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர், சைதாப்பேட்டை மாதிரி மேல்நிலைப் பள்ளியை சேர்ந்த ஆசிரியர்கள் மற்றும் துறை அதிகாரிகள் என விசாரணையில் தற்போது பங்கேற்றிருக்கிறார்கள். தொடர்ந்து காலை முதலே தற்போது சென்னை அசோக் நகர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி மற்றும் சைதாப்பேட்டை அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளி ஆகிய இரண்டிலும் கடந்த மாத இறுதியில் mahavishnu என்பவர் நடத்திய ஆன்மீக சொற்பொழிவு உரையானது மிக பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் மாநிலம் முழுவதும் மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தி காலை முதலே இந்த விவகாரம் என்பது மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாகவே இருந்து வந்தது. இந்த நிலையில் தொடர்ந்து இரண்டு பள்ளிகளில் இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர்களையும் பணியிட மாற்றம் செய்யப்பட்டு பள்ளி கல்வித்துறை உத்தரவு பிறப்பித்திருந்தது. இருப்பினும் அடுத்த 3 நாட்களுக்குள் இந்த விவகாரம் தொடர்பாக உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்தனர். தொடர்ச்சியாக தற்போது இந்த விவகாரம் தொடர்பாக பள்ளி கல்வித்துறையினுடைய இயக்குனர் கண்ணப்பன் அவருடைய தலைமையில் இந்த ஆலோசனை கூட்டம் என்பது தற்போது இந்த விசாரணை என்பது துவங்கி இருக்கின்றது. இந்த விசாரணையில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர், அசோக் நகர் மற்றும் சைதாப்பேட்டை மாதிரி மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த ஆசிரியர்களும் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகளும் தற்போது அந்த விசாரணையில் இருந்து வருகிறார்கள். விசாரணைக்கு பிறகு முடிவுகள் தெரிவிக்கப்படும். இந்த மோட்டிவேஷன் ஸ்பீச்சுக்கு யார் மூலமாக அழைத்து வரப்பட்டார் mahavishnu என்பவருடைய முழு விவரமும், அதே போன்று இதற்கு உடன் பின்னாடி யார் இருந்தார்கள் என்பது முழு விவரம் என்பது விசாரணைக்கு பின்னர் தெரிவிக்கப்படும் என தகவல் வெளியாகி இருக்கின்றது. இருப்பினுமே அடுத்த 2 நாட்களுக்குள் முழு விவரமும் வெளிவரும் என எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. நந்தா,
நன்றி லிபிகா, விரிவான விவரங்களுக்கு.